வணக்கம் மக்களே, வாழ்க வளமுடன். வீடியோவை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாம் வந்து இன்றைக்கி மீண்டும் அதே அமெரிக்கா புராணம் தான், அதே பிரச்சனை தான், அதே டேரிஃப் தான். இதில் என்னென்ன இம்ப்ரூவ்மெண்ட், என்னென்ன தகவல்கள் வந்திருக்கு அப்படின்ட்டு உங்களோட பகிர்ந்துக்கலாம்ட்டு இந்த வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணுறேன். நேற்று தூங்கி எழுந்திரிச்ச ட்ரம்ப்பு உங்களுக்கு தெரியும், ஐம்பது percent tariff, twenty five plus twenty five fifty percent tariff அப்படின்னு போட்டிருக்காரு. இதில் வந்து பத்திரிகையாளர்கள் வந்து கேட்குறாங்க, ஏன் வந்து இந்தியா மேலே மட்டும் டேரிஃப் போடுறீங்க, ரஷ்யா கிட்ட வந்து சீனா தான் அதிக அளவில் இந்த குரூட் ஆயில் வந்து இறக்குமதி பண்ணுறாங்க, ஆனால் இந்தியாவை மட்டும் ஏன் டார்கெட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறப்ப, வெயிட் பண்ணுங்கள், இன்னும் எட்டு மணி நேரம் இருக்குது, இன்னும் நாள் இருக்குது, இன்னும் அடுத்தடுத்து வருது, I will announce second secondary tariff also அப்படின்னு சொல்லி இன்னமும் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அது என்ன செகண்டரி டேரிஃப் அப்படின்னா, டைரெக்டாக வந்து இந்தியா மேலே டைரெக்டாக டேரிஃபை இன்க்ரீஸ் பண்ணாமல் இந்தியாவோட பொருட்களை வாங்கக்கூடிய வேறு சில நாடுகளின் மீது டேரிஃப் இஷ்யூ பண்ணுறது அப்படின்னு நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். இல்லை சைனா மேலேயே வந்து இன்னும் எதுவும் டேரிஃப் இஷ்யூ பண்ணுறது இருக்காரா அப்படிங்கிறது நமக்கு தெரியலை. ஸோ ஒட்டுமொத்த உலக நாடுகளையுமே நாசம் பண்ணுறதுக்கான வேலைகளை அமெரிக்கா சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்தியா நாசமாகுமா அப்படின்னா வாய்ப்பில்லை ராசா. கிட்டத்தட்ட ஒன் பாயிண்ட் த்ரீ பில்லியன் மக்கள் தொகை கொண்ட நாடு, பெரிய சந்தை. இந்த மிகப்பெரிய சந்தையில் நாம் வந்து அமெரிக்கா மார்க்கெட் இல்லை அப்படின்னா இந்தியா சர்வை பண்ண முடியாதா அப்படின்னா உண்மையிலே மிகப்பெரிய முட்டாளாக இருந்தால் மட்டும்தான் ஆமாம் சர்வே பண்ண முடியாது, இந்தி இந்தியா கொலை நாசமாயிரும் அப்படின்னு சொல்லணும் சொல்லணும். நம்ம இந்தியாவோட கம்பெனிஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு eighty to ninety percent companies only இந்திய கஸ்டமர்ஸ்க்கு மட்டும், அதாவது உள்நாட்டு கஸ்டமர்ஸ்க்கு மட்டுமே ப்ராடக்டை இருந்து தயார் பண்ணி விற்று லாபம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதை மீறி சிறிய சிறிய பொருட்கள், ட்ரெஸ்ஸு, இது தோல் பொருட்கள், ஜுவல்ஸு, இது போன்ற பொருட்கள் தான் வந்து அதிகமாக வெளி மார்க்கெட்டுக்கு வெளியாகுது. சரி, இந்திய பொருட்கள் வெளியில் வருதுன்னா வெளிநாடுகளில் இருக்க இந்தியர்கள் வாங்கி பயன்படுத்துறதுக்காக இந்த கமாடிட்டிஸ்லாம் வந்து வெளியில் வந்து விற்பனை பண்ணுறாங்க. நாம் வந்து சைனா மாதிரி மிகப்பெரிய ஒரு மாஸ் ப்ரொடெக்ஷன்லாம் இந்தியாவில் இது வரைக்கும் ஆரம்பிக்கலை, இப்போ தான் நாம் ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ இந் அமெரிக்கா தான் வந்து இந்தியாவை நம்ம வந்து இந்த அளவுக்கு புறக்கணிச்சிட்டோமே, ஒரு மிகப்பெரிய ஒரு கன்சியூமர் மார்க்கெட் வந்து இந்தியா, பையிங் பவர் வந்து மக்கள்கிட்ட ரொம்ப அதிகமாக உயர்ந்துக்கிட்டு இருக்குது. எப்போ ஐஃபோன் மாடல் வந்து வெளியானாலும் இப்போ வந்து அதை வந்து முதல் நாள் முதல் ஃபோனை வாங்குறதுக்கு மிகப்பெரிய ஒரு போட்டி இந்தியாவில் நடந்துக்கிட்டு இருக்குது. என்ன ஒரு டெக்னாலஜி இம்ப்ரவைஸ்டு எக்யூப்மெண்ட் வந்தாலுமே அதை இந்தியா வந்து வாங்குவதற்கான பவரோடு இருந்துக்கிட்டு இருக்காங்க. அனைத்து மக்களுக்கும் அந்த கன்சூமிங் பவர், அந்த எபிலிட்டி அதிகமாகிட்டு இருக்கு. இப்படியா கொண்ட ஒரு மிகப்பெரிய மார்க்கெட்டை அமெரிக்கா இழக்குது, அவ்வளோதான். நமக்கு வந்து நான் ஏற்கனவே பலமுறை சொல்லிட்டேன், இந்தியா வந்து yearly six point five to six point eight க்ரோத்தை வந்து அச்சீவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த அமெரிக்க சந்தை ஃபார்ட்டி செவன் பில்லியன் டாலர் வந்து நம்ம இயர்லி டோட்டலாக வந்து லாஸ் ஆகும். அதாவது மொத்தமாக வந்து வந்து வர்த்தகம் நின்றுச்சு அப்படின்னு வச்சுக்கிட்டுங்களேன். ஸோ இந்தியாவுக்கு ஒரு சிறிய அளவிலான பாதிப்பு, நாம் வந்து சொல்ல முடியல, சும்மா எறும்பு கடித்த மாதிரி. ஆனால் அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு நடக்கும். ஜியோ பொலிட்டிக்கல் வைஸ் அமெரிக்கா வந்து வாழை அங்கேயே வச்சுக்கணும். இந்தோ பசிபிக்குக்கோ சவுத் சைனா சீக்கு கூட அமெரிக்காவோட வாழை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாது. இப்போ கூடிய விரைவில் ரஷ்யா, இந்தியா, சீனா மிகப்பெரிய ஒரு கூட்டணி அமெரிக்காவுக்கு எதிராக ஃபார்ம் பண்ண போகிறாங்க. பிரிக்ஸ் கரன்சி வந்து வெளியாக போகுது. அமெரிக்கா டாலர் படுபாதாளத்துக்கு விழுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. காரணம் ஏன்னா இந்த இந்த பிரச்சனை வந்து தீவிர தீர்ற மாதிரியான எந்த ஒரு சமிக்கையும் நமக்கு தெரியலை. இந்த பிரச்சனை மேலும் மேலும் தான் வளர்ந்துக்கிட்டு இருக்குது. நேற்று இரவு டொனால்ட் ட்ரம்ப் தூங்கி எழுந்திரிச்சு வந்து ஐம்பது பர்சன்ட் சொன்னார். இன்று இரவு இப்போ நம்ம தூங்கி எழுந்திரிச்சு காலையில் பார்த்தோம் அப்படின்னா எழுபத்தஞ்சி பர்சன்ட் சொல்லலாம், நூறு பர்சன்ட்னு சொல்லலாம். நரேந்திர மோடி அவர்கள் வந்து சிறப்பாக இன்றைக்கி வந்து வெளியில் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசையில் சொல்லிட்டார், இந்தியா விவசாயத்துறை, அதாவது அக்ரிகல்ச்சர் அண்டு டைரி ஃபார்மிங், இதில் வந்து இந்தியா வந்து வாய்ப்பே கிடையாது, இதனால எந்த பாதிப்பும் வந்தாலும் இந்தியா தயாராக இருக்குது அப்படின்னு அறிவிச்சிட்டார். ஸோ நீங்கள் வந்து தலைங்கீழ நின்று, ட்ரம்ப் தலைங்கீழ நின்று தண்ணி குடித்தாலும் நீங்கள் இந்தியாவை வந்து வளைக்க முடியாது. இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பு இந்தியா you US இந்த கூட்டணி வந்து முடிஞ்சு போச்சு அப்படின்னு தான் அர்த்தம். இனி வந்து எந்த விதத்துலையும் இந்தியா வந்து அமெரிக்காவை நம்பாது. நம்ம ஒன்று சொல்லலாம் அந்த அனிருத்தோட பாட்டில் எப்படின்னா, நாம் வந்து ட்ரம்புக்கு பாட்டன், ட்ரம்புக்கு பாட்டனுக்கு பாட்டன் எல்லாம் பார்த்த நாடு இந்தியா. இந்திரா காந்தி பீரியடில் நைன்டீன் செவன்ட்டி ஒனில் இந்தியாவை நீங்கள் தாக்குறதுக்கு போர்க்கப்பல் அனுப்புனப்பையே எதிர்த்து நின்று ரஷ்யாவோட பலத்தோடு நீங்கள் ரஷ்யாவோட போர்க்கப்பல்களை பார்த்தோன்னா தலை தெரிச்சு ஓடுன ஆட்கள் தான் நீங்கள். அதனால அன்னைக்கு இருந்த ஒரு ட்ரெடிஷ்னல் ஓல்டு இந்தியன் ப பவருக்கு எதுக்கவே நிற்க முடியாது. நீங்கள் இன்றைக்கி மாடர்னைஸ் இந்தியாவில் நிற்கிறீங்க, எங்களை எதிர்த்து ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவுடன் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.